Welcome to Techberry mobile. நடந்தது என்ன? அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். நடந்தது என்ன அப்படிங்கிற நம்முடைய இந்த நிகழ்ச்சி குற்ற நிகழ்வுகளை அலசுதல் அல்லது ஆராய்தல் அப்படிங்கிற அளவை தாண்டி மிஸ்ட்ரியை நோக்கி, அமானுஷ்யங்களை நோக்கி பயணித்தல், லைஃப் ஸ்டைல்ல ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்களை பதிவு செய்தல், நாம் அனைவரையும் நேரடியாக மறைமுகமாக பாதிக்கக்கூடிய விஷயங்கள் குறித்து அலசுதல், இப்படி பல்வேறு தளங்களில் பரிணமிக்கிறது. அதனாலதான் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா வயதுக்காரர்களும் எல்லா விதமான பல்வேறு ரசனை கொண்டவர்களும் இந்த நிகழ்ச்சியினுடைய பார்வையாளர்களாக, ரசிகர்களாக இருக்கிறார்கள். ஏழையா இருந்து பணக்காரரானவர்கள், ஒரு குறிப்பிட்ட துறையில பெரிய அளவுக்கு தன்னுடைய பங்களிப்பை கொடுத்தவர்கள், உலகத்தையே கவனிக்க வைக்கிற ஒரு மிகப்பெரிய சித்தாந்தத்தை சொன்ன பெரிய மனிதர்கள், இப்படியாக நிறைய மனிதர்கள் இந்தியாவில் உண்டு. இவர்கள் எல்லாரையும் நம்ம இந்தியாவினுடைய அடையாளம் அப்படின்னு கொண்டாடுறோம். ஆனா இவங்க மட்டும்தான் இந்தியாவினுடைய அடையாளமா? இன்னொரு பக்கம் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய கசப்பான முகங்களும் இந்தியாவில் நிறைய இருக்கின்றன.
தமிழகத்தையும் கேரளாவையும் ஒரு சேர பாதித்திருக்கிறது அந்த செய்தி. தகப்பனே மகளை பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கியது மட்டுமல்லாமல் நூற்றுக்கணக்கானோருக்கு விருந்தாக்கினான் என்று வெளிவரும் தகவல்களால் கலாச்சார அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார்கள் மக்கள்.
இப்படிப்பட்ட ஒரு அம்மாக்களுக்கு உடனே சாகாம கொஞ்சம் கொஞ்சமா சாகிற மாதிரி அவங்களுக்கு ஒரு இது கொடுக்கணும்.
இந்த மாதிரி ஒரு குழந்தைங்களை வளர்க்க முடியாத தாய் தகப்பெல்லாம் எதுக்கு இந்த மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு தொழிலுக்கு ஈடுபடுத்தணும்? அதுங்களை காப்பாற்ற முடியலன்னா பேசாம ஒரு அனாதை ஆசிரமத்தில் எங்கேயாச்சும் சேர்த்து விட்டு போயிடலாம்.
கேரளால இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு பேப்பர்ல படிச்சப்போ ரொம்ப டென்ஷனா இருந்ததுங்க. எப்படி ஒரு பொண்ணை வந்து அப்பாம்பாவே இப்படி செய்வர செய்யறாங்கன்னு நினைக்கும் போது ரத்தமே கொதிக்குது. இதுக்காக எந்த தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, எல்லாமே தகுந்தான்.
ஒரு பொண்ணுக்கு கல்யாணன்றதே இருபத்தி ஒரு வயசுல தான் பண்ணுவாங்க. ஆனா இந்த பெத்த அப்பா அம்மாவே ஒரு பதினாறு வயசு பொண்ணை போயிட்டு இந்த மாதிரி ஒரு தப்பான விஷயத்துக்கு பண்ணியிருக்காங்கன்னா அந்த மாதிரி அப்பா அம்மாவெல்லாம் உயிரோட இருக்கிறதே வேஸ்ட்டுங்க. அவங்கெல்லாம் சாவடிச்சிடலாம். எதுக்கு அவங்களாம் உயிரோட இருக்கிறாங்க? அவங்கெல்லாம் நிக்க வச்சு சுட்டுடணுன்ற ஒரே நொடியில நிறுத்திடணும். அதுக்கப்புறம் அந்த அடுத்தவங்க வந்து இந்த மாதிரி ஒரு தப்பே நடக்காது இல்ல.
கண்டிப்பா வந்து அவங்களுக்கு தூக்கு தண்டனை அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கணும். தூக்கு தண்டனை கூட வேண்டாம், அவங்களெல்லாம் நடு ரோட்ல நிக்க வச்சு சுட வைக்கணும்.
மகளை நடிகையாக்கி பெரிய பணம் பண்ணலாம், இல்லைன்னா பாலியல் தொழிலுக்கு அனுப்பியாவது நிறைய பணம் பண்ணலாம்னு ஒரு பெற்றோரே இந்த செயலை செய்தார்கள் என்று காவல்துறையினர் சொல்லுவதை கேட்கிற போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஆனா இதை விட அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த பர்டிகுலர் கேஸ்ல நூறுக்கும் மேற்பட்டவர்களை குற்றவாளிகளாக காவல்துறை சேர்த்திருக்காங்க. இந்த லிஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் யார் யார் அப்படின்னு பார்த்தா பிரபலமானவர்கள், அரசு அதிகாரிகள், தொழில் அதிபர்கள்.
பின்வரும் செய்தியில் உள்ள மைனர் பெண்ணின் பெயர் மாற்றப்பட்டுள்ளது. ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்த காயத்ரி கேரளாவைச் சேர்ந்தவர். வாழ்வின் அத்தனை கனவுகளும் வண்ணம் பூசிக்கொள்ளும் டீனேஜ் பருவம்.
ஆனால் காயத்ரியின் வாழ்வோ அந்த வயதில் வண்ணமிழந்து போனது. சொன்னால் நம்ப மாட்டீர்கள். அதற்கு காரணம் அவளது தந்தை சுதீர். கேரளா எர்ணாகுளம் அருகே உள்ள வடக்கு பரூர் இவனது ஊர். சினிமா துறை மீது ஆசை கொண்டு பிரகாசிக்க விரும்பிய சுதீருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. சினிமா துறையில் உள்ள சில ஏஜென்ட்டுகளின் பழக்கத்தால் பாலியல் தொழில் புரோக்கராகவும் பணிபுரிந்திருக்கிறான் எனச் சொல்கிறார்கள் இவனை பற்றி தெரிந்தவர்கள். இப்படி ஏஜென்ட்டாக பணிபுரிந்த போது பெங்களூருவில் ஒரு முறை போலீஸ் ரெய்டிலிருந்து மயிரிழையில் தப்பித்து வந்தவன் என இவனது பழைய தோழர்கள் சொல்கிறார்கள். போலீஸ் ரெய்டு கொடுத்த அதிர்ச்சி காரணமாக சுதீர் சில காலம் கேரளத்தில் உள்ள கிராமத்திலே அமைதியாக தங்கியிருந்திருக்கிறான். என்றாலும் அவனுக்கு சினிமா ஆசையும் பணத்தாசையும் கொஞ்சமும் குறையவில்லை. சுதீரின் மனைவியும் கணவனின் ஆசைக்கு ஆதரவாகவே இருந்ததாகச் சொல்கிறார்கள். சுதீரின் கண்களில் புத்தம்புது மலராக பதினான்கு வயது காயத்ரி தன்னுடைய கனவுகளை நிறைவேற்றும் வாய்ப்பாக தோன்றினாள். சமீபத்தில் நாளிதழ்களில் வெளிவந்த செய்திகளின்படி இந்த சிறுமி ஓர் ஊடகத்திற்கு பேட்டி கொடுத்ததாகவும் அந்த பேட்டியில் தன்னை தன் தந்தையே பாலியல் பலாத்காரம் செய்ததாக அவர் சொன்னதாக தெரிகிறது. சுதீர் தனது மகளை பாலியல் தொழிலில் தள்ளியதாக குற்றம் சாட்டுகிறார்கள் காவல்துறையினர்.
സ്വന്തം പിതാവ് തന്നെയാണ് ആ പെൺകുട്ടിയെ പെൺവാണിഭ പ്രവർത്തനങ്ങൾക്കായി ഉപയോഗപ്പെടുത്തിയതെന്ന്
சொந்த அப்பாவே தன்னோட மகளை பாலியல் தொழில ஈடுபடுத்தியிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே கேரளத்து மக்களும் பரவூர் மக்களும் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க.
കേരളത്തിലെ അല്ലെങ്കിൽ പറവൂരിലെ ജനങ്ങളായിരുന്നു ആശ്രയിച്ചത്. ഈ പെൺകുട്ടി ഒൻപതാം ക്ലാസ്സിൽ പഠിക്കുമ്പോൾ അല്ലെങ്കിൽ ആ പഠനം ഒൻപതാം ക്ലാസ്സിന് ശേഷം പിതാവ് തന്നെ പലപ്പോഴും നിന്നെ സിനിമയിൽ അഭിനയിപ്പിക്കാം, സീരിയലിൽ അഭിനയിപ്പിക്കാം എന്നെല്ലാം പറഞ്ഞ് അങ്ങനെ ആ കുട്ടിയെ പ്രലോഭിപ്പിച്ച്
இந்த பொண்ணு ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் போதே சினிமா சீரியல்ல நடிக்கணும்னா இயக்குனர்கள் தயாரிப்பாளர்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு சொல்லி வற்புறுத்தி இந்த தொழிலை ஈடுபடுத்தியிருக்கிறாங்க.
പല ആളുകളടുത്ത് കൊണ്ടുപോയി. അപ്പൊ സിനിമയിലോ സീരിയലിലോ അഭിനയിക്കുന്നെങ്കിൽ സംവിധായകർക്കും നിർമ്മാതാക്കൾക്കുമെല്ലാം ആയി വഴങ്ങിക്കൊടുക്കണമെന്ന് പറഞ്ഞ് പ്രേരിപ്പിച്ചാണ് ഈ കുട്ടിയെ ഇങ്ങനെ കാഴ്ചവെച്ചത്. അതിനൊരു കാരണം ഇയാൾ സിനിമയുടെ സിനിമയുടെ ആളുകളുമായിട്ട് പലരും ആളുകൾക്ക് ബന്ധമുണ്ട്.
சினிமா துறையில இந்த பொண்ணோட அப்பாவுக்கு தொடர்பு இருந்திருக்கு. அந்த தொடர்பை பயன்படுத்தி படப்பிடிப்பு தளங்கள்ல சின்ன சின்ன உதவிகள் செய்யறதும் சின்ன சின்ன கேரக்டர்கள் நடிக்கிறதுமோ அவர் இருந்திருக்கிறாரு.
അങ്ങനെ ഷൂട്ടിംഗ് നടക്കുന്ന സ്ഥലത്തൊക്കെ ചെല്ലുകയും അവർക്ക് എന്തെങ്കിലും ചെറിയ സഹായങ്ങളൊക്കെ ചെയ്തു കൊടുക്കുകയും അങ്ങനെ ഇവനുമായിട്ടുള്ള ബന്ധത്തിലൂടെ വളരെ ചെറിയ ചെറിയ റോളുകളിൽ ഇയാൾക്ക് പലപ്പോഴും തല കാണിക്കാൻ കഴിഞ്ഞിട്ടുണ്ട് സിനിമയിൽ.
அந்த தொடர்பு மூலம் தான் தன்னோட மகளையும் சினிமாவில் நடிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான தொழிலை அவர் ஈடுபடுத்தியிருக்கிறாரு.
ആ ബന്ധം ഉപയോഗപ്പെടുത്തിക്കൊണ്ടാണ് അയാൾ സ്വന്തം മകളെ തന്നെ ഈ രംഗത്തേക്ക് കൊണ്ടുവന്നത്.
மகளுக்கு சினிமா நட்சத்திரமாகலாம் என ஆசை வார்த்தை கூறியிருக்கிறான் சுதீர். என்றாலும் மகள் மறுத்தபோது கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது.
மகளுக்கு நேரும் அவலத்தைக் கண்டு பொங்கி எழுந்த அவளது தாயும் பிறகு பணம் கிடைக்கிறது என தெரிந்ததும் அமைதியாகிவிட்டதாகச் சொல்கிறார்கள் அந்த ஊரில் இதை பற்றி விசாரிக்கும் பத்திரிகையாளர்கள்.
ഇങ്ങനെ ഈ അനാശാസ്യ പ്രവർത്തനങ്ങൾക്ക് വിധേയമാകേണ്ടി വന്നപ്പോൾ ഈ പെൺകുട്ടി അതിനെ പല പ്രാവശ്യം വെറുത്ത് നിന്ന ഒരു ഘട്ടത്തിൽ അയാൾ വരാപ്പുഴ ഒരു പാലത്തിൽ നിന്ന് നിന്നെ ഞാൻ അവിടെ കൊണ്ടുപോയിട്ട് ഈ പാലത്തിൽ നിന്ന് നിന്നെ ഞാൻ തള്ളി കൊന്നുകളയും എന്ന് പറഞ്ഞ് ഭീഷണിപ്പെടുത്തുകയും ഈ പെൺകുട്ടിയുടെ പ്രശ്നങ്ങൾ സ്വന്തം മാതാവിനോട് പറഞ്ഞപ്പോൾ അവരെയും ഇയാൾ മർദ്ദിക്കുകയും അവരെയും കൊല്ലുമെന്ന് ഭീഷണിപ്പെടുത്തിയ അനുസരിച്ച് പിന്നെ മാതാവ് സൈലന്റായി.
தன்னை தவறா பயன்படுத்துறதுக்காக தன்னோட அப்பாவே முயற்சி பண்ணிட்டு இருந்ததுனால அந்த பொண்ணு அதுல இருந்து விடுபடணும்னு முயற்சி பண்ணியிருக்கா. ஒரு முறை அந்த பொண்ணு தன்னோட அப்பா கிட்ட இதை பத்தி பேசும்போது அவர் அந்த பெண்ணை மிரட்டி இருக்கிறாரு. இங்க வரப்புலா அப்படிங்கிற இடத்துல ஒரு பாலம் இருக்கு, அந்த பாலத்துல இருந்து தள்ளி உன்னை கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி இருக்கிறாரு அவரு. இதனால பயந்து போன அந்த பொண்ணு தன்னோட அம்மா கிட்ட போய் இதை சொல்லியிருக்கிறாங்க. உடனே அந்த ஆள் என்ன பண்ணிருக்கிறாரு, அந்த அம்மாவையும் நான் கொலை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி இருக்கிறாரு. இதனால அவங்களும் சைலண்ட் ஆயிட்டாங்க.
അങ്ങനെയാണ് പിന്നെ നിർബാധമായിട്ട് ഈ പെൺകുട്ടിയെ കേരളത്തിന്റെ വിവിധ ഭാഗങ്ങളിൽ കോയമ്പത്തൂര്, ചെന്നൈ, ബാംഗ്ലൂര് തുടങ്ങി വിവിധ സ്ഥലങ്ങളിൽ കൊണ്ടുപോയി ആളുകൾ പിടികൊടുത്തത്.
கேரளாவில் உள்ள பல பகுதிகளுக்கு தன்னோட பொண்ணு அவர் அழைச்சிட்டு போயிருக்கிறாரு. சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர்ல உள்ள பெரிய பெரிய ஆட்களுக்கு தன்னோட பொண்ணு அவர் விருந்து படைச்சிருக்கிறாரு.
முதலில் சிறிய அளவிலான பாலியல் தொழில், பிறகு கேரளாவில் உள்ள சினிமா துறையில் உள்ள சில ஏஜென்ட்டுகளின் தொடர்பால் பெரிய அளவு வளர்ச்சி என சுதீர் தனது மகளின் பாலியல் தொழிலை விரிவுபடுத்தியதாகச் சொல்கிறார்கள்.
ഇവര് ഞങ്ങളെന്തെങ്കിലും ചോദിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അവർ പറയും അവരുടെ സ്വന്തം.
அவங்க வீட்டுக்கு நிறைய பேர் வந்து போயிட்டு இருந்தாங்க. நாங்க இதை பத்தி கேட்கும்போது சொந்தக்காரங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாங்க எதையும் கண்டுக்கல. எங்களுக்கும் பெருசா எதுவும் தெரியாது இதை பத்தி.
பதினான்கு வயதில் அடுத்தடுத்து பலரால் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட காயத்ரி உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டார். மன ரீதியாகவும் மிகுந்த வேதனையான காலகட்டம். காக்க வேண்டிய பெற்றோரே சிறைப்பிடித்து வைத்திருப்பதால் தப்பித்துப் போகவும் வழியில்லை. தப்பித்தாலும் எங்கே போவது என தெரியவில்லை.
இது கேரள மாநிலத்தில் மட்டும் இல்லாம இது தமிழகத்தின் இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்கள்ல இது நடக்குது. சென்னையில இருக்குது, ஆந்திராவில் இருக்குது. இதை மாதிரிப்பட்ட இடைத்தரகர்கள் வந்து ஏழை குடும்பங்கள்ல, நடுத்தர குடும்பங்கள்ல, பணத்துக்கு கஷ்டப்படக்கூடிய ஃபேமிலிஸ்ல இருக்கிற அழகான பெண்களை வந்து குறி வச்சு இது அவங்கள அந்த ராக்கெட்ல கொண்டு போறாங்க. இவங்களுடைய மோடஸ் ஆப்பரண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து பேரண்ட்ஸ் அப்ரோச் பண்றாங்க.
ஒரு நல்ல படம் இருக்கு, பெரிய டைரக்டர், பெரிய பேனர் அப்படின்னு சொல்றாங்க, ஹீரோயினா வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லி தான் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போன பிறகு அது மாதிரியான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு நம்ம கேட்கும்போது அந்த படம் மிஸ் ஆயிடுச்சு, இப்ப அடுத்த படம் வரும், இல்ல இன்னொரு கேரக்டர் ரோல் ஒன்று இருக்கு, ஒரு சின்ன ரோல் இருக்கு, அதுல பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ற மாதிரி கொஞ்சம் பணமும் கொடுக்குறாங்க. சில ஐநூறு ஆயிரம் இது மாதிரியான சின்ன அமௌண்ட் கொடுக்குறாங்க. அந்த குடும்ப சூழல், அந்த வறுமையின் காரணமாக இந்த பணத்தை ஏத்துக்கிட்டு அவங்க அந்த ராக்கெட்டுக்குள்ள போயிடுறாங்க. போன பிறகு நடக்கிற விஷயங்கள் பார்த்தோம்னா இப்ப ரொம்ப பரிதாபத்துக்குரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது அந்த பெண்களுக்கு. இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு எந்த விதத்திலையுமே தொடர்பு இல்லாம வெளியில இருக்கிற சில முக்கிய நபர்கள், பல உயர் அதிகாரிகளுக்கு இந்த பெண்கள் வந்து பாலியல் மாதிரியான அவங்களுக்கு அவங்க கூட படுக்கையை பகிர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. ஒரு சூ ஒரு கட்டத்துக்கு மேல இந்த பெண்களுக்கு வேற வழி இல்லை அப்படிங்கறதுனால அதுல போயிட்டே இருக்கிறாங்க.
ஒரு பதினாலு வயது சிறுமி தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் நூறுக்கும் மேற்பட்டவர்களால் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாள் அப்படிங்கிற தகவல் உண்மையாவே எல்லாரையும் பதைபதைக்க வைக்கிறது. ஆனா இதுல ஆழமா கவனிச்சு பார்த்தா, இதனுடைய பின்னணியை பார்த்தா, நாம தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சியில சொல்லிட்டு இருக்கக்கூடிய விமன் டிராபிகிங் அப்படிங்கறதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இது. இது வெளியில் வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல், அவ்வளவுதான். தொடர்ந்து பேசுவோம் இடைவேளைக்கு பிறகு. Welcome back to Techberry mobile. நடந்தது என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த பாலியல் தொழில் அப்படிங்கிறது சர்வதேச அளவுல ஒரு பெரிய கிரிமினல் நெட்வொர்க் மாதிரி ஒரு செயின்டு நெட்வொர்க்காகவே ஆபரேட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கறதான் யதார்த்தத்தில் இருக்கக்கூடிய உண்மை. அதனாலதான் ரஷ்யால இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை சென்னைக்கும், சென்னையில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கொல்கத்தாவுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி செய்யறது மாதிரி இந்த நெட்வொர்க்கால இவ்வளவு பெரிய பாலியல் தொழிலை செஞ்சிட்டு இருக்க முடியுது. இந்தியாவில் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு பணம் புரளக்கூடிய ஒரு துறையாகவே இது மாறி போச்சு அப்படின்னு சொல்றாங்க.
தொன்று தொட்டு இருக்கும் பாலியல் தொழில் இன்று உலகளாவிய ஒரு வியாபாரம். வணிகம் செய்பவர்கள், குறிப்பாக சில கான்ட்ராக்டர்கள், தங்களுக்கு வேண்டப்பட்ட அரசு அதிகாரிகளை, காவல்துறையினரை சரிக்கட்ட லஞ்சமாக பணம் கொடுப்பது வழக்கம். அதிலும் வழிக்கு வராதவர்களுக்கு பெண்களை சப்ளை செய்கிறார்கள்.
பல ஆயிரம் கோடி ரூபாய் வருமானம் உள்ள கான்ட்ராக்ட் எடுக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் இந்த பெண்களை வச்சு மிஸ்யூஸ் பண்ணி இவங்க காரியம் சாதிச்சுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நாள் ஒன்று ரெண்டு தரமா ரெண்டு பிரிவாக இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த பெற்றோரிடம் வந்து ஒரு நாளைக்கு அப்படின்னு கூப்பிட்டு வர்றது, அல்லது பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு கான்ட்ராக்ட் பேசிஸில் பேசி எடுத்துகிட்டு வந்துடுறது. எடுத்துகிட்டு வந்து பதினஞ்சு நாளைக்கு இவங்க பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்தாங்கன்னா இவங்க சம்பாதிக்கிறது, இவங்க அதை வச்சு அடையிற பலன் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது.
இப்படி ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார் குமரி மாவட்டம் கண்ணுமாமோடு என்கிற ஊரைச் சேர்ந்த மணிகண்டன்.
கேரளாவில் உள்ள பாலியல் தொழில் பெண்களை இதற்காக இவர் பயன்படுத்தினார் எனச் சொல்கிறது காவல்துறை. இந்த விஷயத்திற்காகவே நீச்சல் குளம், மாடிக் குடில்கள் கொண்ட சொகுசு பங்களாவை அவர் கட்டி வைத்திருக்கிறார் என்கிறார்கள் ஊர்க்காரர்கள். இந்த பங்களாவில்தான் சிறுமி காயத்ரி நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு லீசிற்கு எடுக்கப்பட்டு தொடர்ச்சியாக பல நாட்கள் பல்வேறு அரசு அதிகாரிகள், தொழிலதிபர்கள், காவல்துறையினரால் அடுத்தடுத்து பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டது தற்போது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அடுத்தடுத்த பாலியல் டார்ச்சர் காரணமாக தப்பியோடிய காயத்ரி தனது தாயின் சகோதரியிடம் தஞ்சம் புகுந்தார். தனக்கு நேர்ந்த அவலங்களை அவரிடம் சொன்னார். பதினான்கு வயது பெண்ணிற்கு ஏற்பட்ட அவலத்தை உணர்ந்து பெரும் சோகத்திற்குள்ளான அந்த பெண்மணிதான் காயத்ரியை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று புகார் ஒன்றை பதிவு செய்திருக்கிறார்.
സിനിമാ രംഗത്തുള്ള ആളുകൾ, സമ്പന്നരായ മറ്റു പല വ്യക്തികളും, കോൺട്രാക്ട് രംഗത്തുള്ള ആളുകൾ, പോലീസ് ഉദ്യോഗസ്ഥർ തുടങ്ങി ഒട്ടേറെ സമൂഹത്തിലെ ഉന്നതരായ സമ്പന്നരായ ആളുകൾ ഈ സംഭവത്തിൽ അതിലേതാണ്ട് ഒരു മുപ്പതോളം പേരെയാണ് ഇതുവരെ പോലീസിനെ അറസ്റ്റ് ചെയ്തത്.
சினிமாக்காரங்க, பணக்காரங்க, ஒப்பந்தக்காரங்க, போலீஸ் அதிகாரிங்க, இதெல்லாம் தவிர்த்து சமூகத்துல ரொம்ப அந்தஸ்துல இருக்கிறவங்களும் இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அதுல முப்பது பேரை மட்டும்தான் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. முதல்ல லோக்கல் போலீஸ்காரங்க தான் இந்த கேஸை விசாரிச்சுட்டு வந்தாங்க.
ലോക്കൽ പോലീസ് കേസിന്റെ വടക്കൻ പറവൂർ പോലീസാണ് ആദ്യം കേസ് അന്വേഷിച്ചത്.
ஆனா இந்த கேஸ் சம்பந்தமா போலீஸ்காரங்களுக்கு நிறைய வெளியில இருந்து நெருக்கடி வருது அப்படின்னு சொல்லப்பட்டதுனால அரசு இப்ப இந்த கேஸை கிரைம் பிரான்ச்சுக்கு மாத்தி இருக்கிறாங்க.
ആ കേസ് അന്വേഷണം മുന്നോട്ട് കൊണ്ടുപോയെങ്കിലും അതിലെ പോലീസിന് മേലെ കനത്ത സമ്മർദ്ദങ്ങൾ പല രംഗത്തുനിന്നുണ്ടായി. അങ്ങനെ പോലീസ് പല പ്രതികളെയും അറസ്റ്റ് ചെയ്യുന്നതിൽ വിമുഖത കാണിച്ചു എന്നാണ് പറ അറിയുന്നത്. അങ്ങനെ കേസ് സർക്കാർ ക്രൈംബ്രാഞ്ചിന് കൈമാറുകയും
தந்தையாலே நூற்றுக்கணக்கானோரால் பாலியல் கொடுமைக்கு உள்ளான சிறுமியைப் பற்றிய செய்தி மீடியாவில் வெளிவந்த உடனே இந்த விவகாரம் பெரும் நெருப்பாய் பற்றி எறியத் தொடங்கியது. தந்தை சுதீர், தாய் இதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் என அடுத்தடுத்து பலர் கைது செய்யப்பட்டார்கள்.
കേസ് ക്രൈംബ്രാഞ്ചിന് കൈമാറിയതിനു ശേഷം സുപ്രധാനമായ ചില അറസ്റ്റ് ഉണ്ടായിട്ടുണ്ട്.
இந்த கேஸ் கிரைம் பிரான்ச்சுக்கு போன பிறகுதான் நிறைய கைது சம்பவங்கள் நடந்திருக்கு.
പ്രധാനമായും തമിഴ്നാട്, കേരളയിൽ വൻകിട കോൺട്രാക്ട് വർക്ക് ചെയ്യുന്ന ഒരാളുൾപ്പെടെ ഇനിയും ഉന്നതരായ പല ആളുകളും ക്രൈംബ്രാഞ്ചിന്റെ നിരീക്ഷണത്തിലുണ്ടെന്നും വൈകാതെ അവർ അറസ്റ്റ് ചെയ്യപ്പെടുമെന്നാണ് നമുക്ക് മനസ്സിലാക്കുന്നത്.
கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் பெரிய பெரிய கான்ட்ராக்ட் எடுத்து நடத்திட்டு வந்த ஒருத்தரையும் போலீஸ்காரங்க இதுல கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்பவும் முக்கியமான ஆட்கள் கிரைம் பிரான்ச்சோட பார்வையில இருக்கிறாங்க. அவங்கள சீக்கிரமே கைது பண்றதுக்காக நடவடிக்கை எடுத்துட்டு வராங்க.
ഇരുന്നൂറോളം പേരുകളാണ് ഈ പെൺകുട്ടിയെ പീഡിപ്പിച്ചതെന്നാണ് ആ പെൺകുട്ടി പോലീസിന് മൊഴി നൽകിയിട്ടുള്ളത്.
இருநூறு பேரு தன்னை பயன்படுத்திக்கிட்டதா போலீஸ்காரங்கிட்ட அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. ஆனா அவங்களோட பெயரையும் முழு தகவல்களையும் அந்த பொண்ணால சொல்ல முடியல.
പക്ഷെ അത്രയും ആളുകളുടെ പേരോ കൃത്യമായ മറ്റു വിവരങ്ങളോ നൽകാൻ പെൺകുട്ടി കഴിയുന്നു.
இருந்தாலும் அந்த பொண்ணு போயிருக்கிற இடங்களை வச்சும் அரெஸ்ட் ஆயிருக்கிற ஆட்களை வச்சும் கூடுதல் தகவல்களை போலீஸ்காரங்க விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க.
എങ്കിലും അത് പോയിട്ടുള്ള സ്ഥലങ്ങളും പിന്നീട് കണക്ട് ചെയ്യപ്പെട്ട് അറസ്റ്റ് ചെയ്യപ്പെട്ടിട്ട് ആളുകളെ പോലീസ് ചോദ്യം ചെയ്തതിൽ നിന്നും കൂടുതൽ ആളുകളെ കുറിച്ച് പോലീസിന് വ്യക്തമായ ധാരണ ഉണ്ടായിട്ടുണ്ട്.
காயத்ரி எப்படியெல்லாம் சித்திரவதை செய்யப்பட்டார் என உண்மைகளும் புரட்டுகளும் அணிவகுக்கத் தொடங்கின.
ஒருமுறை சுதீர் தனது மகளை ஒரு பிரபல தொழிலதிபரிடம் அழைத்துச் சென்றாராம். அப்போது இந்த பெண் யார் என அந்த தொழிலதிபர் கேட்டபோது, இது என்னுடைய உறவுக்கார பெண் என பொய் சொல்லியிருக்கிறார். பிறகு அறைக்குள் அந்த பிசினஸ்மேன் போனபோது வெளியே நிற்பது எனது தந்தை என்று சிறுமி சொன்னதாகவும், இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த நபர் சுதீரை சரமாரியாக அடித்து அனுப்பிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
டெக்பெரி மொபைல் நடந்தது என்ன? குற்றமும் பின்னணியும்.
எர்ணாகுளத்தில் உள்ள சிஐடி அலுவலகம் பிஸியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. பதினான்கு வயது சிறுமி கொடுத்த புகாரின் அடிப்படையில் இதுவரை முப்பதிற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
When father know this all these things, that's why we have also as an accused.
இந்த பொண்ணோட அப்பாவுக்கு எல்லாமே தெரியுங்கிறதுனால அவரையும் இந்த வழக்குல சேர்த்து கைது பண்ணியிருக்கோம்.
We have arrested him.
இதுல அவரும் ஒரு முக்கியமான குற்றவாளி தான்.
He is the prime accused.
இந்த கேஸ் இன்னும் விசாரணையில தான் இருக்கு.
The case is under investigation now.
இந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணதா இது வரைக்கும் நாங்க முப்பது பேரை கைது பண்ணியிருக்கோம்.
We have arrested about thirty persons who are
இன்னும் நிறைய பேரை நாங்க கைது பண்ண வேண்டியிருக்கு.
Then some more persons have to be arrested and the case is now under investigation.
ഈ ഇയാള് ഈ രംഗത്തേക്ക്, ഈ പിതാവ് എന്ന് പറയുന്ന സുധീർ എന്ന് പറയുന്ന ആള് ഈ രംഗത്തേക്ക് വരാൻ പ്രധാന മറ്റൊരു കാരണം ഇയാൾ ഈ സിനിമാ ഫീൽഡുമായിട്ട് ഉള്ള ബന്ധം ഉപയോഗപ്പെടുത്തി പല
சுதீர் சினிமாவுல ஜூனியர் ஆர்டிஸ்டுகளை சப்ளை செய்யும் தொழில் பார்த்திருக்கிறாரு. அந்த பொண்ணுங்களையும் பாலியல் தொழில ஈடுபடுத்தினதா இப்போ தெரிய வந்திருக்கு.
ആർട്ടിസ്റ്റുകളെ ചെറിയ ലോക ആ കുട്ടിയുടെ അമ്മയുടെ സഹോദരിയെ ചെന്ന് വിവരം പറയുകയും താനിങ്ങനെ പീഡിപ്പിക്കപ്പെട്ടുകൊണ്ടിരിക്കുന്ന വിവരം അവരോട് വിവരിച്ചതിന്റെ അടിസ്ഥാനത്തിൽ അവരാദ്യം അവർ മുഖ്യമായിട്ട് അവർ പള്ളി ഭാരവാഹികൾക്ക് അതിനെ സംബന്ധിച്ച് പരാതി നൽകി.
இந்த மாதிரியான பாலியல் தொழிலை ஈடுபடுத்தின பிறகு அந்த பொண்ணை மலேசியாவுக்கு விற்கிற யோசனை சுதீருக்கு இருந்திருக்கு. தன்னை மலேசியாவுக்கு விற்க போறதும் அது மூலம் தன்னோட உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படலாம் அப்படின்னு அந்த பொண்ணு உணர்ந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் தன்னோட தாயோட சகோதரி வீட்டுக்கு தப்பிச்சு போயிருக்கு.
പള്ളി ഭാരവാഹികൾക്ക് പരാതി നൽകിയതിന്റെ അടിസ്ഥാനത്തിൽ പള്ളി ഭാരവാഹികൾ ഈ സംഭവത്തെ പറ്റി അന്വേഷണം നടത്തി.
அந்த பொண்ணோட சொந்தக்காரங்க சர்ச்சு கமிட்டி மூலம் போலீஸ்ல புகார் பண்ணிட்டாங்க.
അവർക്കും അത് ബോധ്യപ്പെട്ടു. അങ്ങനെ അവരത് അവർ വഴി പോലീസിലെത്തുകയും അങ്ങനെയാണ് പോലീസ് കേസ് രജിസ്റ്റർ ചെയ്യുകയും ചെയ്തത്.
குற்றவாளிகளின் பட்டியலில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இருப்பதாகச் சொல்கிறார்கள். இந்த பட்டியலில் பதினேழாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்கிறார் மணிகண்டன். ஒரு காலத்தில் சிறிய அளவிலான கான்ட்ராக்டராக இருந்தவர் பிறகு செல்வந்தராக மாறியதற்கு காரணம் ரவுடியிசமும் பெண்கள் சப்ளையும் என குற்றம் சாட்டுகிறார்கள் ஊர்க்காரர்கள்.
மொத்தம் ஊர்ல அவன் ரவுடி, இல்லை பயந்து யாரும் அவனுக்கு எதாவது நிற்காது, யாரும் கேஸ் போட மாட்டோம். கேஸ் போட்டாலும் போலீஸ் உடனே எங்களை தான் பயப்படுத்தும். யார் கேஸ் போட்டு அவனை பயப்படுத்தவும் செய்யும். நம்ம அங்கே கேஸ் நம்ம பெட்டிஷன் கொடுத்துட்டு இங்கே வர்றதுக்கு முன்னாடி அங்கிருந்து மெசேஜ் கொடுக்கும். அவன் இங்கே வச்சு நம்ம எங்களை பெட்டிஷன் கொடுக்க அடிக்கும். மக்களுக்கு ஏதாவது நல்ல நல்லா செய்யணும் ஒரு அரசாங்க ஊழியன். போலீஸ் ஆனாலும் சரி, பிடபிள்யூ ஆனாலும் சரி, எந்த டிபார்ட்மெண்ட்டும் சரி, நம்ம ஒரு மனு கலெக்டர் ஆஃபீஸ் அனுப்புனா அந்த மனு எவனுக்கு கிடைக்கும்?
அவரை ரிசீவ் கலெக்டர் கொடுக்க மாட்டோம், எவனு கொடுத்து விடும். அப்ப நம்ம யாருக்கு அனுப்ப? எது எதுக்கு கடவுளை கேட்டுக்கணும்னா, இங்கே ஏழை ஏழை மக்கள் ஏழை எளிய மக்கள் கடவுளை கூப்பிட்டுருக்கான், மனம் நொந்து கூப்பிட்டுருக்கான். அந்த சாபம் தான் இப்ப கிடைச்சிருக்கு. சில மக்கள்கிட்ட எங்க துட்டு இருக்கான் அவன். அடியாளுக்கு ஒரு நாளைக்கு செலவழிக்க துட்டு, ஒரு ஒரு ஃபேமிலிக்கு இங்கே செலவழிக்க துட்டு இல்லை எங்க ஊர் மக்களுக்கு.
சமீபத்தில் கேரள போலீசார் மணிகண்டனை சொகுசு பங்களாவிற்கு அழைத்து வந்திருந்தனர். அப்போது கேட்டிற்கு வெளியே நின்றிருந்த பத்திரிகையாளர்கள் மீது அடையாளம் தெரியாத நபர்கள் கற்களை வீசினார்கள். பிறகு காவல்துறையினர் தலையிட்டு நிலைமையை சீராக்கியவுடன் போலீஸ் ஜீப்பில் இருந்த மணிகண்டன் கேரளாவைச் சேர்ந்த ஒரு முன்னாள் ஐஜிக்கும் தனக்கும் நிலம் சம்பந்தமாக பிரச்சனை இருந்ததாகவும் அதனாலே பொய் வழக்கில் தான் சிக்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார்.
கேரளா ஐஜி ஆட்டு பிரச்சனை ஆയിട്ട് ஒரு ஆறரை கோடி ரூபாய்க்கு இடத்த அதுல ரெண்டரை கோடி ரூபா வாங்கினேன். ரெண்டரை கோடி ரூபா வாங்கினால ரெண்டரை கோடி ரூபாய்க்கு இடத்த வாங்கி கொடுத்தர சொன்னேன், கொடுக்க சொன்னேன், நான் கொடுக்கல. அதனால.
இந்த பதினாலு வயது சிறுமியினுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஏற்கனவே குற்றவாளிகள் பட்டியலில் இருக்கிறார்கள். இன்னும் நிறைய பேர் இந்த குற்றவாளிகள் பட்டியலில் சேர்க்க போறதா காவல்துறை சொல்லுது. அவங்க சினிமா பிரபலங்கள், பெரிய அதிகாரிகள், தொழிலதிபர்கள்னு நிறைய பேரு இன்னமும் இந்த குற்றவாளிகள் பட்டியல சேர்க்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த விமன் டிராபிக்கிங் அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஒரு கேஸ் அப்படிங்கிறது வெளி உலகத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனா இப்படி வெளி உலகத்திற்கு வராத நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கிறது இந்த விஷயத்துல, இதை ஆழமாக கவனிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
டெக்பெரி மொபைல் நடந்தது என்ன? குற்றமும் பின்னணியும்.